இந்த சீரற்ற வானிலை காரணமாக நாட்டில் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எத்தனை பேர் காணாமல் போயிருக்கிறாங்க, எத்தனை வீடுகள் முழுமையாகவும் பகுதி அளவிலும் சேதமடைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவலை ஒவ்வொரு நாளும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிடுவாங்க. 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025 வியாழக்கிழமை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இரவு 7 மணிக்கு வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் நாட்டில் இந்த அனர்த்தத்தில் சிக்குண்டு, மண் சரிவில் சிக்குண்டு, வெள்ளத்தில் சிக்குண்டு நாடு முழுவதும் 486 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்றைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த அனர்த்தத்தில் எத்தனை பேர் காணாமல் போயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 341 பேர். இவங்களை தேடுற பணியிலையும் மீட்கிற பணியிலையும் மீட்பு குழுவினர் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதில் முழுமையாக 2303 வீடுகள் இதுவரைக்கும் சேதம் அடைந்திருக்கு. 52,489 வீடுகள் பகுதி அளவிலேயும் சேதமடைந்திருக்கு. இப்போ இன்றைக்கு எடுத்த தரவுகளின் அடிப்படையில் தான் இந்த அளவு வீடுகள் முழுமையாகவும் பகுதி அளவிலையும் சேதமடைந்திருக்கு அப்படின்னு சொல்லி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. நாட்டில் 25 மாவட்டங்களை மொத்தமாக 5,19,842 குடும்பங்களை சேர்ந்த 18,44,055 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 1231 பாதுகாப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாதுகாப்பு முகாம்களை 51,023 குடும்பங்களைச் சேர்ந்த 1,71,778 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதுதான் இன்றைய நாளினுடைய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்ட தகவலாகும்.